இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இது உங்கள் Professor R Surendran from Government College of Technology. இன்னைக்கு ஒரு அற்புதமான கருத்தை உங்களோட பகிர்ந்துக்கிருக்கேன். இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகும் போது மாணவர்கள் வந்து செய்யற தப்பு ஒரு நான் கவனிச்சேன். ஸோ அந்த தப்புல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு எளிய வழி வந்து கிடைச்சது. நான் கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷம் இந்த ஆசிரியர் பணியில தொடர்ந்து செல்லிட்டே இருக்கும்போது மாணவர்கள் வந்து ஒரு மிஸ் பண்ற இடம் ஒன்று இருக்கு, தவற விடுற இடம். அதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 10 வருஷத்தை தவற விடுறது, ஒரு 15 வருஷத்தை தவற விடுறதெல்லாம் நான் பார்க்குறேன். ஸோ அதை எப்படி சரி செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த ஆழ்ந்த சிந்தனையில இருந்தேன். ஸோ அப்போ எனக்கு ஒரு சூப்பரான இது கிடைச்சது. எப்படின்னா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது, இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் கிராக் பண்ண முடியாம அவங்க மிஸ் ஆனவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க மூலியமா கிடைச்ச ஒரு மாபெரும் கருத்து தான் இது, மாபெரும் வெற்றிக்கான வழி. நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் மட்டுமே வாழ்க்கை இல்லை, அதை தாண்டி வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு, நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத வந்து அவங்க எனக்கு புலப்படுத்திட்டாங்க. ஸோ சில பேரோட இதெல்லாம் வந்து நான் அவங்களோட அனுபவத்துல நான் பகிர்ந்துக்க இருக்கேன், அவங்க எப்படி வந்து மாறினாங்க அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரிப்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைக்கல, பிஇ படிக்கும்போது பிளேஸ்மெண்ட் கிடைக்கல, அவங்க எப்படி மாறினாங்க அப்படின்றது நல்ல ஒரு அருமையான உதாரணத்தோட நான் உங்களுக்கு இது பண்ண போறேன். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க பார்க்கும்போது யாரெல்லாம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான வழி கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அவங்களுக்கு ஒரு அற்புதமான வழி கிடைக்கும். ஸோ அந்த வழியை பார்ப்போமா அப்படின்றத இது பண்ணலாம். இதுல சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வெங்கடேஸ்வரன் அப்படின்ற ஒரு மாணவரை பத்தி நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். என்ன அப்படின்னா, வெங்கடேஸ்வரன் வந்து பிஇ வந்து ஒரு காலேஜில் படிக்கிறாரு, எம்இ வந்து ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில படிக்கிறாரு, ப்ராஜெக்ட்லாம் நல்லா சூப்பராக பண்றாரு. பண்ணும்போது அப்போ அவருக்கு வந்து இந்த டிஆர்பி எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நண்பர்கள் மூலியமா அவருக்கு தெரிய வருது. ஸோ டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு, நல்ல குருவை தேர்ந்தெடுக்கிறாரு, ப்ரிப்பேர் பண்றாரு. ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப அந்த எக்ஸாம் வந்து ஏதோ சில காரணத்தினால போஸ்ட்போன் ஆகுது. போஸ்ட்போன் ஆகிட்டு உடனே வச்சிருந்தா பரவாயில்ல, காலதாமதம் ஆகிட்டே இருக்கு. வீட்டுல ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்பதான் வீட்டுல ப்ரெஷர் பில்டப் ஆகிட்டே இருக்கு. பில்டப் ஆகிட்டே இருக்கும்போது அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு, ப்ரிப்பரேஷனை பாதியிலே நிப்பாட்டு போயிடுறாரு. அப்புறம் மறுபடியும் அந்த எக்ஸாம் கால் ஃபார் வரும்போது அவரால் அதை கிராக் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு அந்த மார்க்கை எடுக்கல. ஸோ வந்து காத்திருந்ததை மிஸ் பண்ணியாச்சா, அடுத்தது என்ன அப்படின்றது தெரியல. சரி, வீட்டுல கல்யாணம் பண்ண சொல்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாரு, பிஸ்னஸ் பாக்குறாரு. ஆனா பிஸ்னஸ்ல அவருக்கு என்னமோ இது இல்லை. நம்ம வாழ்க்கை வந்து நம்ம நல்லா படிக்கிறோமே, நம்ம வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. யோசிக்கும் போது அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அது என்னன்னா, விஐடியில பிஹெச்டி பண்ணலாம் அப்படின்றது.
அவருக்கு பிஹெச்டியை பத்தி ஒன்றும் நல்ல அபிப்பிராயம்லாம் இல்லை. பிஹெச்டி படிச்சா வாத்தியார் வேலைக்கு தான் போகணுமா அப்படின்னு, டீச்சிங் தான் போகணுமா அப்படின்றது வந்து இருந்தது. இருந்தாலும் அதை பரவாயில்ல, நம்ம பிஹெச்டி முடிச்சிருவோம், நம்ம குவாலிஃபிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பிஹெச்டி விஐடில ஜாயின் பண்றாரு. போனா அவருக்கு ஒரு அற்புதமான எக்ஸ்போஷர். அவருக்கு சிஎஃப்டி பத்தி அவ்வளோ அதிகமாலாம் இது இல்லை. ஆனா அவருக்கு கிடைச்சது சிஎஃப்டி அனலிஸ்ட் அப்படின்ற ஒரு இது வந்து ப்ராஜெக்ட்ல வந்து அவருக்கு அந்த பிஹெச்டி பண்ற மாதிரி இருக்கு. அவர் கைடும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்காரு. அப்ப அந்த பிஹெச்டி பண்ண ஆரம்பிக்கிறார் விஐடில. வாய்ப்பு எப்படி உருவாது பாருங்க. அப்பதான் வந்து பண்ணிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் ஒரே ஒரு விஷயம் தான் கவனம் செலுத்துறாரு. என்ன செலுத்துறாருன்னா, முழு மனதோட முழு நேரத்தையும் அதுக்காகவே பயணிக்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னா, டே அண்ட் நைட் லேப்ல உட்காந்து பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காரு. இப்ப எந்த ஒரு செயலையும் முழுசா பண்ணும்போது பயன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? என்ன கிடைச்சதுன்னா, அவர் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு 2 வருஷம் அப்படி முடியும் போது அவருக்கு பின்லாண்ட்ல இருந்து ஒரு ஆஃபர் வருது. சார், உங்களுக்கு வந்து நாங்க டியூவல் டிகிரி கொடுக்குறோம், நீங்க எங்க யூனிவர்சிட்டியில வந்து சிஎஃப்டி அனலிஸ்டா ஒர்க் பண்ணுங்க அப்படின்றது கேட்குறாங்க. அப்ப வித் 1.9 lakhs ஸ்டைஃபண்டோட நாங்க தரோம் அப்படின்றாரு. இப்ப இதுதான் அங்க இது நம்ம திறனை வளர்த்துக்கிட்டா அவர் என்ன பண்ணாருன்னா, பிஹெச்டி அவருக்கு என்ன பண்ண தெரியாது, செலக்ட் பண்றாரு. ஒரு இடத்த செலக்ட் பண்றாரு. என்ன எங்க செலக்ட் பண்றாரு? விஐடி அப்படின்னு செலக்ட் பண்றாரு. ஒரு கைடு செலக்ட் ஆகுறாங்க. கைடு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. கைடுக்கு வந்து கான்டாக்ட் வந்து இருந்ததுன்னா நம்ம எந்த இடத்துக்கு போறோமோ அங்க உள்ள ஆசிரியருக்கு தொடர்பு எங்க இருக்கோ அந்த இடம்லாம் நமக்கு பயன் தரும். ஸோ ஆசிரியரோட தொடர்புன்றது, ஆசிரியர் வந்து ஒரு 4 யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரோட கான்டாக்ட்ல இருந்தா வச்சுங்களேன், அங்கதெல்லாம் நமக்கு உதவி கிடைக்கும். இப்போ அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு பின்லாண்ட்ல ஒரு 1.9 லேக்ஸுக்கு ஒரு ஆஃபர் கிடைச்சு. இல்ல சார், நான் இது கண்டினியூ பண்ணிட்டு நான் முடிச்சுட்டே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டினியூ பண்றாரு பிஹெச்டியை. கண்டினியூ பண்ணிட்டு இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா, போஸ்ட் டாக்டரேட் போகும்போது அவருக்கு ஆஃபர் என்ன, 3.5 lakhs per month offer இப்பவே ரெடியா இருக்கு. அப்ப நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில ஒரே ஒரு பாதம் கிடையாது. உழைக்கிறவங்களுக்கு வெவ்வேறு பாதை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். யாரு சோம்பலா இருக்காங்களோ, ஐயோ எனக்கு இது கிடைக்கல சொங்கி மாதிரி ஆயிட்டாங்க வச்சுக்கலாம், அவங்களுக்கு அடுத்த கதவு திறக்காது. ஆனா ஓடலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு யாரு உழைக்கிறாங்களோ உழைக்கிறவங்களுக்கு வாசல் திறந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் எல்லாருக்கும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு பிஇ படிக்கிறீங்க. பிஇ படிக்கும் போதே நீங்க முழு உழைப்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த பிஇ பலன் தரும். முழு உழைப்புனா என்னன்னா, நம்ம தெரிய வேண்டிய விஷயங்களை தெரியணும். அதுதான் கரிக்குலம் சொல்றாங்க. கரிக்குலம் எந்த காலேஜ்ல வேணா படிக்கலாம். ஆனா எந்த காலேஜ்ல படிச்சாலும் உங்களுக்கான உழைப்பை நீங்க போடுறீங்க அப்படின்னா வாழ்க்கை மேலும். சரி, இல்ல சார் நான் பிஇ படிச்சேன், தெரியாதனமா விட்டேன் சார், நான் என்ன சார் பண்றது? முழுசா உழைக்கிற எண்ணத்தை மட்டும் வச்சுங்க.
நீங்க எங்க போனாலும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இல்ல வந்து எங்காச்சும் படிக்க போனீங்கனாலும் சரி, முழுசா உழைக்கணும். இப்ப வெங்கடேஸ்வரன் என்ன பண்ணாரு? டே அண்ட் நைட் லேப்ல இருந்தாரு. அவருக்கு என்ன டியூட்டி? 8 மணி நேரம் தான் டியூட்டி, மிச்சம் 8 மணி நேரம் ஜாலியா சுத்துறேன் அப்படின்னு இருக்கலாமே. இல்ல, டே அண்ட் நைட். உலகத்துக்கு நீ யாருன்னு நிரூபிச்சாதான் உன் மதிப்பு உலகத்துக்கு தெரியும். உனக்கு நீயே நீ யாருன்னு நிரூபிக்கணும். சவால் வரும், ஸ்கூல்லயே நீ நிரூபிக்கலாம். ஸ்கூல் படிக்கும் போதே வந்து நான் யாரு அப்படின்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஸ்கூல்லயே உங்களுக்கு நீங்க யாருன்னு நிரூபிச்சிருவீங்க. உங்களுக்கு நீங்க யாருன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா உலகம் உங்களை தேட ஆரம்பிக்கும். அதுதான் அன்புக்குரிய மாணவர்களே, இந்த வெங்கடேஸ்வரன் ஓட இதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, உழைச்சா எங்க போனாலும் வாய்ப்பு. நீ ஐஐடி போனாதான் வாய்ப்பு, என்ஐடி போனாதான் வாய்ப்பு, ஜிசிடி போனாதான் வாய்ப்பு, விஐடி போனாதான் வாய்ப்பு, இல்ல பிரைவேட் காலேஜ்ல போன வாய்ப்பு அப்படிலாம் கிடையாது. நீ போய் உழைக்கக்கூடிய தன்மையோட, உழைக்கக்கூடிய ஆர்வத்தோட ஒரு இடத்துல என்ட்ரி கொடுத்துட்டா ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்றான்ற மாதிரி நீ மேலோங்கி வந்துட்டே இருக்கலாம். உழைக்க மாட்டேன், எனக்கு சும்மா இந்த காலேஜ்ல போனா எனக்கு ஏதோ ஒரு நிலை கிடைக்கணும், அதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. உழைப்பே உயர்வு தரும்னு அறிஞர் என்ன சொன்னாரு. இப்ப உழைப்புனா எப்படி இருக்கணும்னா பரிபூரண உழைப்பா இருக்கணும். அதான் 24/7. சார் அப்ப எப்ப சார் தூங்குறது, எப்ப சாப்பிடுறது? அப்படியே கோழி தூக்கம் தான். உனக்கு நீ யாரு நிரூபிக்கிற வரைக்கும் நீ பயிற்சியில தான் இருக்கணும், முயற்சியில தான் இருக்கணும். பயிற்சியும் முயற்சியும் இல்லை அப்படின்னா உனக்கு நீ யாருன்னு நிரூபிக்கவே முடியாது. உனக்கு நீ யாருன்னு நிரூபிக்கலன்னா உலகத்தால உலகத்துக்கு நீ பயன் கிடையாது. உனக்கு உன்னை யாரும் தேட மாட்டாங்க. நீ வந்து உலகத்தால் தேடப்படக்கூடிய நபரா மாறணும் அப்படின்னா உழைப்பால உனக்கு நீ யாருன்னு முடிவு பண்ணணும். இப்ப இந்த வெங்கடேஸ்வரன் வந்து அப்படிதான் வந்து அவருக்கு ஒவ்வொரு விஷயமும் தாண்டி தாண்டி போகும்போது அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் கிடைக்கலனா கூட பிஹெச்டின்றது ஒரு முக்கியமான. பிஹெச்டி படிச்சா நமக்கு வந்து வேலை கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. எம்இ படிச்சா வேலை கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. எங்க படிக்கிறோம், எந்த இடத்துல படிக்கிறோம்ன்றது தெரியணும். அங்க ஆல்ரெடி படிச்சவங்களுக்கான வாய்ப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு இது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரோட வந்து இதுவும் வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிருக்கேன். வாய்ப்புகள் வந்து இப்ப பிஇ வந்து ஜிசிடில படிச்ச ஸ்டூடெண்ட், அவர் வந்து சிதம்பரம் அப்படின்ட்டு. அவர் பிஇல ப்ரொடக்ஷன் படிக்கிறாரு, பிளேஸ் ஆகல. சரி, எம்இயும் ஜிசிடி, சிங்கம் 1க்கு அப்புறம் சிங்கம் 2 வந்து எம்இ ஜிசிடி மேனுஃபேக்சரிங். எம்இ படிச்சா வேலை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, ஆனாலும் கிடையாது. எம்இ படிச்சா நம்ம அறிவு வளரும். எம்இ ஜிசிடில படிக்கிறாரு, மேனுஃபேக்சரிங் இன்ஜினியரிங் அப்படின்றது. சரி, எம்இ முடிச்சாச்சு, கையோட பிஇ முடிச்சாச்சு, சுட சுட எம்இ, சுட சுட எம்இக்கு அப்புறம் சுட சுட பிஹெச்டி. அதுவும் வந்து அவரும் விஐடி ஸ்காலர் தான், விஐடில போய் சேர்றாரு. எம்இ பண்ணும்போது ஒரு இது இருக்கு, பேப்பர் போடணும் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஸோ அதுல வந்து லைட்டா ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறாரு. ஆனா விஐடி போனதுக்கு அப்புறம் அவர் ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷத்துல என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பேப்பர் பப்ளிஷ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டார். 2 பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டார். இன்னொரு பேப்பர் கையில இருக்குன்றார்.
ஆச்சரியமா இருக்கும். இப்ப இதுதான் வாய்ப்பு. இப்ப அடுத்த வாய்ப்பு என்னன்னா, போஸ்ட் டாக்டரேட் வந்து ஏதோ ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டி போறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ படிச்சுக்கிட்டே இருக்கணும், மேலோங்கிட்டே இருக்கணும். அறிவு மேலோங்க மேலோங்க தான் வளர்ச்சி. எல்லாருமே சொல்லுவாங்க, பிஇ படிச்சா வேலை இல்லை, எம்இ படிச்சா வேலை இல்லை, பிஹெச்டி பண்ணா வேலை இல்லை. எந்த ஒரு வேலையை நீங்க உற்சாகமா பண்றீங்களோ அந்த வேலையினால உங்களுக்கு மதிப்பு வரும். சும்மா டம்மிக்கு பண்ற வேலைக்கெல்லாம் காசு கேட்டா கிடைக்காது உலகத்துல. நம்ம மேம்போக்கா ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஐயா எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னா பிச்சை எடுத்துட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி கிடையாது. நம்ம வந்து எந்த செயலை செஞ்சாலும் முழு வலிமையோட முழு பலத்தோட நம்ம களம் இறங்கணும்னா நம்மளே பலசாலியா மாறிடுவோம். ஸோ பலசாலியா மாறிட்டா வாழ்க்கை நமக்கு தரும். இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது முழு மனசோட இயங்குனீங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. 6 மாசத்துல கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைச்சிடும். ஆனா கால்ஃபார் வரணும். கால்ஃபார் வரணும்னா வெயிட் பண்ணணும் அப்படின்றது இல்ல. அடுத்தடுத்த நிலை. இப்ப நான் என்னன்னா ப்ரிப்பேர் பண்ற எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா, பிஇ படிக்கிறீங்களா, ப்ரிப்பேர் பண்றீங்களா, அப்படியே எம்இ முடிச்சிருங்க. எம்இ படிக்கிறீங்களா, ப்ரிப்பேர் பண்றீங்களா, அப்படியே பிஹெச்டி முடிச்சிருங்க. பிஹெச்டி படிக்கிறீங்களா, அப்படியே போஸ்ட் டாக்டரேட் முடிச்சிருங்க. அப்படிதான் சொல்றேன். வாய்ப்பை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும், தேங்க கூடாது. தேங்கன்னா நம்ம சாக்கடை, நதி போல ஓடிக்கொண்டிரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தேங்கக்கூடாது. காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன்னு சொல்லிட்டு காலத்தை விரயமாக்கூடாது. நம்ம வாழ்க்கையை குட்டி வாழ்க்கை, அதுல காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு 10 வருஷம் போச்சு வச்சுங்களேன், நம்ம எங்க அப்புறம் வாழாத வாழ்வை வாழவே அப்படின்னு போடணும். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு ஒவ்வொரு செயலையும் சீக்கிரமா வெற்றி வரணும், விரைவா வெற்றி வரணும்னா முழு மனசு வேணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு 2 பேரோட விஷயம் சொன்னேன். 2 பேருமே விஐடி ஸ்காலர் தான், 2 பேருமே ஸ்டூடெண்ட் தான். ஒருத்தர் விஐடியில வந்து பிஇ உடனே முடிச்சு எம்இ உடனே முடிச்சு விஐடியில டாக்டரேட் பண்றாரு. இன்னொருத்தர் வந்து பிஇ படிச்சுட்டு அப்புறம் வந்து எம்இ வந்து வேற ஒரு யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு அப்புறம் இப்போ விஐடியில பிஹெச்டி பண்ணிட்டு இருக்காரு. அவர் சிஎஃப்டி அனலிஸ்டா இப்போ அவருக்கு வாய்ப்புகள் வளங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ எங்கேயுமே வாய்ப்புகள் இருக்கு, எங்கேயுமே வளங்கள் இருக்கு. ஆனா வாய்ப்பும் வளமும் யாருக்கு இருக்குன்னா உழைக்கிறவனுக்கு மட்டும்தான் இருக்கு. பரிபூர்ணமா உழைக்கிறவங்க மட்டும்தான் இருக்கு. இந்த வாய்ப்பு வளங்கள் இல்ல, ஐயா எனக்கு படிச்ச வேலை கிடைக்கல, எனக்கு இங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க அங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா ஒண்ணும் கிடையாது. நீயே உன் திறனை உயர்த்து உனக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லாம் இது பண்ணியாச்சு. இந்த கடைசியில நான் சொல்ல போற இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப கோர்வையான விஷயம். இதை வந்து மைண்ட்ல பதிய வச்சுங்க. நான் இன்றைய சிந்தனையா உங்களுக்கு இதை நான் தொகுத்து வழங்குறேன். இந்த 2 பேர் 2 மாணவர்கள் கிட்ட கேட்ட விஷயத்தை வச்சுக்கிட்டு இன்றைய சிந்தனையா வந்து உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். ஸோ இன்றைய சிந்தனை என்ன அப்படின்னா, இந்த ஆசிரியரோட இன்றைய சிந்தனை என்னன்னா, நான் உங்களுக்கு ஒரு இது ஷேர் பண்றேன், தெரியுதான்னு பாருங்க. ஸோ மாணவர்களுக்கான இன்றைய சிந்தனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாள் இன்னைக்கு 1/6/2024. இன்றைய சிந்தனை என்ன? சரி, இந்த 2 மாணவர்கிட்ட கத்துக்கிட்ட விஷயத்த வச்சு உங்களுக்கு எப்பவுமே வந்து நான் ஆசிரியர்னா என்ன பண்ணணும்னா ஒரு சிந்தனையை வந்து சொல்லணும். ஸோ என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட வேலையை, நம்ம எந்த வேலையை இருந்தாலும், ஸ்கூல் படிச்சாலும் சரி காலேஜ் படிச்சாலும் சரி, அந்த குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட இடத்திலிருந்து. இப்ப வந்து நம்ம விஐடில ரிசர்ச் பண்ற ரெண்டு கேண்டிடேட்டை பத்தி பார்த்தோம். அது விஐடியா இருக்கலாம், ஐஐடியா இருக்கலாம், என்ஐடியா இருக்கலாம், ஜிசிடியா இருக்கலாம், இல்ல பிரைவேட் காலேஜ் கூட இருக்கலாம். எந்த இடமா வேணா இருக்கலாம். இப்ப ஐஐடில பண்ணா அது பலம் ஜாஸ்தி, விஐடில பண்ணா அது பலம் ஜாஸ்தி, ஜிசிடில பண்ணா அது பலம் ஜாஸ்தி. ஸோ எந்த இடத்துல இருக்கோன்றது முக்கியம். எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் மதிப்பு நமக்கு கூடும். இப்போ ஃபாரின் எக்ஸ்போஷர்லாம் வேணும் வச்சுங்களேன், கண்டிப்பா விஐடி அந்த மாதிரி இடத்துக்கு போறது நல்லது. குறிப்பிட்ட இடத்திலிருந்து குறிப்பிட்ட கால அளவுக்குள், டைம் பவுண்டு. சில இடத்துலாம் போனா பிஹெச்டிக்கு வச்சு செய்வாங்க, 8 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 14 வருஷம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம வாழ்க்கையே சின்னதுப்பா, வந்தமா, சம்பவம் பண்ணமா, சீக்கிரம் முடிச்சோமா, போய் வாழ்ந்தமா அப்படின்னு இருக்கணும். ஆனா காலத்தை தாழ்த்தாதீங்க. காலம் தாழ்த்தது மிக மிக மோசமான பண்பு. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட இடத்திலிருந்து குறிப்பிட்ட கால அளவுக்குள் குறிப்பிட்ட கருவி கொண்டு, அதுக்கு தேவையான கருவி வேணும், ஃபெசிலிட்டிஸ் வேணும். ஃபெசிலிட்டிஸ் இல்லாத இடத்துல போய் நான் பிஹெச்டி பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. குறிப்பிட்ட கருவி கொண்டு, குறிப்பிட்ட முறை கொண்டு, மெத்தடாலஜி இருக்கணும். நமக்கு நல்ல பேராசிரியர் கிட்ட சேர்ந்தோம்னா அந்த மெத்தட்லாம் அவங்க மூலியமாவே ஒரு நல்ல குரு கிடைச்சாருன்னா அவரோட அந்த சாயல் நமக்கு அப்படியே ஒட்டும். ஏன் ஐஐடியில போய் டாக்டரேட் பண்ண சொல்றாங்க, அவங்க சாயல் நமக்கு ஒட்டும். ஏன் பிஹெச்டி வந்து என்ஐடில பண்ண சொல்றாங்க, அவங்க சாயல் நமக்கு ஒட்டும். ஆனா காலம் தாழ்த்தக்கூடாது. எந்த ஒரு செயல் செய்வதும் காலம் தாழ்த்தக்கூடாது. குறிப்பிட்ட முறை கொண்டு, குறிப்பிட்ட பொருள் கொண்டு, அதுக்கு என்னென்னலாம் பொருள் தேவைப்படுதோ அதெல்லாம் நமக்கு சேகரிச்சு அதை பண்ணணும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் இடம் முக்கியம். ஐஐடி, என்ஐடி, விஐடி, ஜிசிடி அந்த மாதிரி இடம் முக்கியம். கால அளவு 8 வருஷம், 12 வருஷம், 14 வருஷம் அது வேஸ்ட். அந்த இடம் வந்து நமக்கு செட் ஆகாது. நம்ம என்னன்னா டைம் எங்க ஷார்ட் பவுண்ட், நம்ம வாழ்க்கையை வாழணும்ப்பா. இப்ப கால அளவு, கருவி வந்து நமக்கு ஃபெசிலிட்டிஸ் வேணும், முறை மெத்தட் வேணும், பொருள் வேணும். அதுக்கப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு மனதுடன். நம்ம என்னன்னா நம்ம செய்யற விஷயம்ல வந்து ஃபெயில்யூர் ஆகுது அப்படின்னா, தோல்வி வருது அப்படின்னா அங்க மனசு முழுசா இல்ல அப்படின்னு அர்த்தம். முழு மனதுடன், முழுமையான ஆர்வத்துடன் நம்ம வந்து ஒரு செயலை செய்யும் போது நம்ம கிட்ட ஆர்வம் இல்லை வச்சுங்க, அது நமக்கான செயலே இல்லை. இப்ப நான் பேசுறேன், என்கிட்ட நீங்க நேரா ஆர்வத்தை கவனிக்கலாம், நான் முழுமையான ஆர்வத்தோட தான் இருக்கேன் அப்படின்றது கவனிக்கலாம். முழுமையான ஆற்றலுடன் நான் 100% கொடுக்கணும் அப்படின்றது நீங்க நினைக்கிறோம். முழுமையான ஆற்றல், முழுமையான கவனத்துடன், நம்ம ஃபோக்கஸ் வந்து மிஸ்ஸே ஆகக்கூடாது. முழுமையான நம்பிக்கையுடன் நம்ம செய்யற செயல்ல நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா எப்படி அதை சரியா செய்வோம்? செய்ய மாட்டோம். முழுமையான ஈடுபாட்டுடன் செயலாற்றும் திறன் கொண்டு, நம்ம செயலாற்றும் அந்த திறன் நமக்கு வந்து நமக்கு வரணும். அது வந்து எப்படி வர்றது அப்படின்னா, வலியை தாங்கி கொண்டு நம்மை சிறந்த குரு கொண்டு பயிற்சி செய்து தயார் செய்து. ஏன் வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலையும் ஒரு குரு வேணும் நமக்கு. உண்மையான குரு இருந்தா நம்ம பயிற்சி நல்லா இருக்கும், நம்ம சரியா தயாராயிடும். நமக்கு நாமே யார் என்று நிரூபிக்க வேண்டும். நம்ம நமக்கு நாமே யாருன்னு நிரூபிக்கணும் அப்படின்னா அப்பதான் வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும். உலகம் வந்து நம்ம தேடக்கூடிய, உலகம் தேடக்கூடிய நபராக நீ மாற வேண்டும் என்றால் உனக்கு நீ யார் என்று நிரூபிக்க வேண்டும். நீயே யாரு, நான் யாரா, நான் டாண்டா, நான் யாரு, நான் ராஜா அப்படின்னா உனக்கு நீயே யார் என்று நிரூபிக்க வேண்டும். நிரூபித்தால் உலகம் உன்னை தேடும்.
அப்துல் கலாம் ஐயா இருந்தாரு. அவர் வந்து அவருக்கு அவர் யாருன்னு நிரூபிச்சாரு. உலகமே தேடிச்சு, அவ்வளவுதான். பிரசிடென்ட் ஆனாரு, யூஎன்ல போய் உரையாற்றினாரு, எல்லாமே உலகமே அவர் இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரோட சிந்தனைகளை வந்து ஆசை போட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப உனக்கு நீ யாருன்னு நிரூபிக்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா உனக்கு எல்லா வளமும் கிடைக்கும். யார் சொன்னா உனக்கு படிச்சா வேலை கிடைக்காது, படிச்சா இது கிடைக்காது, பொருள் கிடைக்காது? யார் சொன்னா? படிப்புக்கு மதிப்புல யார் சொன்னா? உண்மையா படிச்ச அப்படின்னா உனக்கு நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணனா, நிரூபிச்சனா உனக்கு வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும். உலகம் உன்னை போற்றும் மா மனிதனாக அவதரிப்பாய். இதுதான் வந்து எனக்கு இன்றைய சிந்தனையா உதிச்சது. இந்த ரெண்டு மாணவர்கள் வெங்கடேஸ்வரன் அண்ட் சிதம்பரம் அப்படின்னு ரெண்டு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணதோட பயன்தான் இது. ஸோ அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ண அது உதிச்சுது அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதுதான் வந்து நம்ம பண்ணணும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா, வாழ்க்கையில எல்லா நலனும் பெறணும் அப்படின்னா, நம்ம வந்து லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை தான் பண்ணணும். முழு மனசோட முழு உற்சாகத்தோட ஈடுபடுங்க. இது எல்லாமே கிடைக்கும் லைஃப்ல. வந்து எங்கேயுமே தேங்கிட மட்டும் தேங்கிடாதீங்க. பிஇ படிச்சீங்களா உற்சாகமா படிங்க, எம்இ படிச்சீங்களா உற்சாகமா படிங்க. ஆசிரியர் கூடவே இருங்க, குரு கூடவே இருக்கிறது குறைவற்ற வாழ்க்கை கிடைக்கும். கூடவே வருவது மாணவர்களுக்கு பயிற்சி, கூட்டி செல்வது ஆசிரியருக்கு பயிற்சி. ஆசிரியர் வந்து தொடர்பு வச்சிருந்தாருன்னா அவரே வந்து உங்களை உயர்த்தி விட்டுருவார். இப்ப என்னன்னா, இப்ப எனக்கு பசங்க வந்து கேட்பாங்க, இன்டர்ன்ஷிப் வேணும் சார் கேட்பாங்க. இன்டர்ன்ஷிப் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தர முடிஞ்சது. ஏன்னா கம்பெனி கான்டாக்ட் எனக்கு நிறையன்றனால இன்டர்ன்ஷிப் ஈஸியா இருக்கும். ப்ராஜெக்ட் கேட்பாங்க, ப்ராஜெக்ட் ஈஸியா பண்ண வைக்க முடிஞ்சது. அப்புறம் அடுத்த ஃபெசிலிட்டிஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி உருவாக்க முடிஞ்சது. ஸோ ஃபெசிலிட்டிஸை உங்களுக்கு தரவன் தான் ஆசிரியர். ஸோ அப்படி பண்ணும்போது நீங்க அதை வந்து உற்சாகமா பண்ணீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ண ஒரு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும். எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணும், எல்லா மாணவர்களும் நல்லா இருக்கணும், சீரும் சிறப்பும் பெறணும் தான் என்னோட ஆசை. என்னோட சிந்தனைகளை வந்து நீங்க கேளுங்க, எப்படி பயன்படுத்தணும்னு கேளுங்க. தொடர்பு கொள்ளணும்னா என்னோட நம்பர் தரேன், தொடர்பு கொள்ளுங்க. எப்படி நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன். இந்த உலகத்துல உண்மையான ஆசிரியர் இருந்தாங்கன்னா உலகத்துக்கே வழிகாட்டலாம். எப்படி அப்துல் கலாம் ஐயா வந்து உலகத்துக்கே ஒரு வழிகாட்டி ஒளிகாட்டியா இருந்தாரோ, அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இருந்தாலே போதும், உலகத்தை மேம்படுத்தலாம் அப்படின்றது தான் வந்து என்னோட கருத்து. இந்த கருத்தை வந்து இன்னைக்கு உள்வாங்குங்க, சிந்திங்க, யோசிங்க, நடைமுறைப்படுத்துங்க. வாழ்க்கையில எல்லா பரிபூர்ண அருளும் பெற்று சிறப்பாக வாழுங்க. படிப்புன்றது ஒரு எல்லை இல்லா சொத்து, எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய சொத்து. படிக்கிறதை மட்டும் 100% ஈடுபாட்டோட படிங்க, வாழ்க்கை எல்லாரும் மாறும். நான் நம்பர் சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. 9840587794, 587794. இது ஒரு உங்களோட உண்மையான ஆசிரியர், உண்மையான குருக்கான இது. ஸோ இதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. இப்படிதான் படிப்புன்னு தெரியப்படுத்துங்க. இந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ணுங்க. எல்லார்கிட்டையும் வந்து பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நேர்மறை சிந்தனை தான் வந்து உலகத்தை நல்வழிப்படுத்தும். நல்லவங்களால தான் நல்ல விஷயத்தை கொடுக்க முடியும். நல்லவங்களால தான் உலகத்தை நேர்வழிப்படுத்த முடியும். நீங்க பண்ணுங்க. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ். உங்களிடம் விடை பெறுவது Professor R Surendran from Government College of Technology. இது ஆசிரியரின் அனுபவம் உங்களுக்கு பயன் தரும் சொல்றேன். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.